வாழ்க்கையில் சில கதைகள் நம்மை உலுக்கிவிடும். சினிமா போலவே தோன்றும் உண்மைகள். இது ஒரு சாதாரண மனிதனின் அசாதாரண கதை. தாஷ்ரத் மாஞ்சி, மலை வெட்டிய மனிதன். அதற்கு முன்னால் வீடியோவை தொடர்ந்து பார்க்க கீப் கிக்கிங் சேனலை Subscribe செய்யுங்கள். அப்போதுதான் தொடர்ந்து நம் சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களிடம் வந்து சேரும். ஒரு மனைவியின் மரணத்தால் மூடிய மலைக்குள் அவர் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கொண்டு ஒரு பாதையை உருவாக்கினார். அவர் வாழ்க்கையின் தொடக்கம் பீகார் மாநிலத்தில் உள்ள மிக பின்தங்கிய கிராமம். தாஷ்ரத் மாஞ்சி அவர் ஒரு கூலி தொழிலாளி. மிகுந்த ஏழ்மையில் வாழ்ந்த குடும்பம். தினமும் வேலைக்கு செல்லும் அவர் மனைவி மலையை கடந்து தண்ணீர் மற்றும் உணவுப் பொருட்கள் கொண்டு வருவார். ஒரு நாள் அவருக்கு நேர்ந்தது ஒரு பயங்கர விபத்து. மலைப்பாதையில் இடறி விழுந்து அவர் மனைவி காயமடைந்தார். அருகில் மருத்துவமனை இல்லை. அவர் உயிரிழந்தார். தாஷ்ரத் மாஞ்சிக்கு இது ஒரு பேரழிவாக இருந்தது. ஆனால் அதுவே அவருக்கு ஒரு தீர்மானமாக மாறியது. அவர் மனதில் ஒரு எண்ணம் எழுந்தது. இந்த மலை என் வாழ்க்கையை அழித்தது. இதே மலையை நான் வெட்டுவேன். இந்த கிராமத்திற்கு ஒரு சாலை தேவை. மற்றவர்களுக்கு இது நடக்கக்கூடாது என்று அவர் ஒரு முடிவு எடுத்தார். ஒரு சுழியாரி எடுத்து மலையை வெட்ட ஆரம்பித்தார். மலைக்குள் சற்று சற்றாக வெட்டி ஒரு பாதையை உருவாக்க ஆரம்பித்தார். இருபத்தி இரண்டு ஆண்டுகள் போராட்டம். மக்கள் அவரின் செயலை பார்த்து முதலில் சிரித்தார்கள். பைத்தியக்காரன் என்று கூட கூறினார்கள். ஆனால் அவர் தினமும் தினமும் மாறாமல் உழைத்தார். பணமில்லாத நாட்களில் வேலை செய்து இரவிலும் வெட்டினார். மழை வந்தாலும் வெயில் இருந்தாலும் அவர் நின்றதே இல்லை. ஒவ்வொரு நாளும் சிறிய அளவில் தான் வெட்ட முடிந்தது. ஆனால் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை. பல ஆண்டுகள் கழிந்தாலும் அவர் தொடர்ந்து செய்தார். பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம், முடிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அவர் முடிய வைத்து விட்டார். ஒரு பெரும் மலையை வெட்டி வழி உருவாக்கினார். நூற்று பத்து மீட்டர் நீளம், ஒன்பது மீட்டர் அகலம், பதிமூன்று கிலோமீட்டராக குறைந்த பயண தூரம். முன்பு எழுபதாவது கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய கிராமம் இப்போது நேரடியாக செல்ல முடியும். நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்பெற்றனர். சமூகமும் அரசாங்கமும் கவனிக்கத் தொடங்கியது. அவர் மரணத்துக்குப் பின் மரியாதை தாஷ்ரத் மாஞ்சியின் பெயர் நாடு முழுவதும் பரவியது. அவரை Mountain மேன் என்று அழைத்தனர். அவரை பற்றிய படங்கள், ஆவணப்படங்கள் எடுக்கப்பட்டன. ஆனால் அவர் எளிமையாகவே வாழ்ந்தார். இறக்கும் வரை மற்றவர்களுக்கு உதவ நினைத்தார். அவர் இரண்டாயிரத்து ஏழில் உயிரிழந்தார். ஆனால் அவரது செயல் மறக்க முடியாத ஒன்று. தாஷ்ரத் மாஞ்சியின் கதை கனவுகள், கடின உழைப்பு மற்றும் நிலைத்தன்மையின் சின்னம். நம்மும் வாழ்க்கையில் ஒரு மலை போல சவால்களை சந்திக்கலாம். ஆனால் மன உறுதியால் அந்த மலைக்குள் பாதையை உருவாக்கலாம். அவர் செய்தது அன்பிற்காகவும் சமூக நலனுக்காகவும். நம்மில் ஒவ்வொருவரும் எதற்காவது ஒரு மலை வெட்டும் மனிதன் ஆக முடியும். உங்கள் கனவுகளுக்காக உழையுங்கள். ஒரு நாள் அந்த பாதை பிறருக்கும் உதவலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மேலும் இப்படி உண்மை கதைகளுக்காக எங்களை தொடர்ந்து பாருங்கள்.